வணக்கம். கோமல் வி. மித்ர ரூபிணி. திருத்தொண்டத்தொகை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளியது. பண் கொல்லிக்கவ்வாணம். திருநின்ற சருக்கம். திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையந்தன் அடியார்க்கும் அடியேன் பெருநம்பி குலைச்சிறைதன் அடியார்க்கும் அடியேன் பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன் ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன் ஒலிபுனல்சூழ் சாத்தமங்கை நீலநக்கற்கடியேன் அருநம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. திருச்சிற்றம்பலம்.
திருநின்ற செம்மையே செம்மையாக கொண்ட திருநாவுக்கரையன்றன் அடியார்க்கு முடியும். திருநின்ற என்றால் திரு என்றால் அழகு, நிலைத்த, நின்ற என்றால் நிலைத்த, செம்மைன்னா சிவதவ நெறி, சிவத்தை அடையக்கூடிய நெறி. பெருநம்பி என்றால் அங்கே சமணத்திலிருந்து பாண்டியனை மீட்ட பெரிய தலைவனாகிய குலச்சிறை. பெருமிழலை குறும்பர் என்றால் நம்பியார் அவருக்கு முன்னதாகவே கையிலே அடைய வேண்டும் என்று சென்றவர். பேயார் என்றால் காரைக்கால் அம்மையார். ஒரு நம்பி அப்பூதி அடிகளாக இருக்குன்னா குருவாக திருநாவுக்கரசரையே வரித்து இறைவனை ஏக இறை சிவமே என்று இறைவனை அடைந்தவர். ஒளிபுணல் சூழ்னா ஒழிக்கக்கூடிய நீரர்களால் சூழப்பட்ட நீலநக்கர் பெருமானுக்கு சாத்தமங்கையில் இருக்கக்கூடியவருக்கு அடியேன். அருநம்பினா அரிய நம்பியாகிய தலைவனாகிய நம்மை தண்ணீரால் விளக்கிட்ட நமிநந்திக்கு அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே.